நண்பா, அவர் தானே வர்றாரு.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. ஐயோ தலைவா, அண்ணா கொஞ்சண்ணே, அண்ணன் க்ளோஸ் அப் போகிறாரு.
வம்மான பகையாவும் சரணாகதி கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
அதான் விசில் விட எடுக்க விட மாட்டாங்க பாருங்க. தலைவா தலைவா கொஞ்சம் ஒயிட்டு தலைவா. அண்ணா சாரி.
குத்துச்சண்டை ஆடுகளத்தை திறந்து வைக்க வருகை தந்த அனைவருக்கும் சுந்தரபுர விளையாட்டு திடலின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தன் இன்று சுந்தரபுரம் விளையாட்டு திடலில் அடிக்கல் நாட்ட வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். வழக்கறிஞர் அன்பிற்குரிய இ.
சார் கொஞ்சம் ஒயிடு வாண்ணே.
பரந்தாமன் பிஏபிஎல் எம்எல்ஏ எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரபுரம் விளையாட்டு திடலில் எழுபத்தி ஏழாம் வார்டு உட்பட்ட எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியின் மேம்பாட்டின் கீழ்
அவரை வெளியே வர சொல்லுண்ணே அவரை. Sir blue சட்டை சார்,
தளபதி
சார் ப்ளூ சட்டை சார், சார் கொஞ்சம் ஓடி வாங்க சார், வெளியே வாங்க சார். சார் அவர் சார் ப்ளூ சட்டை சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
அந்த ப்ளூ சட்டைக்கார கொஞ்சம் அப்படியே போய் பின்னாடி வர சொல்லு.
மறைக்கிறீங்க பாருங்க, போர்டை மறைக்கிறீங்க, உள்ள வாங்க சார்.
ஆ.
குத்துச்சண்டை ஆடுகளத்தை திறந்து வைக்க வருகை தந்த
அப்படியே நில்லுங்க, அப்படியே
நவுந்துராதீங்க நான்
அன்பிற்குரிய மண்ணின் மைந்தன் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் இ. பரந்தாமன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்று இந்த அடிக்கல் நாட்டை திறந்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆக அடிக்கல் நாட்டும் பணியை செய்திருக்கிறோம். அதே போல இந்த வார்டு எண் எழுபத்தி ஏழு கேபி பார்க்கில் கேரம் விளையாட்டு வீரர்களுடைய கோரிக்கை ஏற்று அவர்கள் பயிற்சி பெறுவதற்கும் டோர்னமெண்ட் நடத்துவதற்குமான ஒரு இடத்தை வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள்.
ஐயா கொஞ்சம் ஐயா பேசிக்கலாம் முன்னாடி சார்.
அந்த கோரிக்கை ஏற்று ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கேரம் விளையாடுவதற்காக ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் பணியை செய்திருக்கிறோம். அதே போல வார்டு எழுபத்தி ஏழில் இந்த சுந்தரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய முன்னாள் குத்துச்சண்டை வீரர்கள் இந்த பகுதியில் அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு குத்துச்சண்டை பயிற்சி செய்வதற்கு ஒரு களத்தை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள்.
மைக் டவுன் பண்ணு.
அவருடைய கோரிக்கையை ஏற்று எனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் முப்பத்தி ஏழு புள்ளி மூணு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் இங்கே ஆடுகளம், குத்துச்சண்டை ஆடுகளம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டும் பணி செய்திருக்கிறோம். ஆக எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியில் இன்று ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் மூன்று பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இந்த பணிகள் எல்லாம் ஒரு மாத ஒரு மாதத்திலிருந்து ஒன்றரை மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இந்த பணிகள் முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் என்பதை இந்த மக்களிடத்தில் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
வேற எந்த மாதிரி பிளான்லாம்
திராவிட மாடல் ஆட்சியில எல்லா தொகுதிக்கும் அந்தந்த தொகுதிக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நிறைய திட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் இந்த தொகுதியில மக்களுடைய கோரிக்கை என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை அப்பப்போ நாங்கள் நிறைவேற்றி வரோம். அந்த வகையில வந்து ஏற்கனவே நாம் நிற்கக்கூடிய இந்த விளையாட்டு மைதானமும் கூட நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகுதான், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகுதான், நான் சட்டமன்ற உறுப்பினரான பிறகு இந்த விளையாட்டு மைதானமும் புனரமைக்கப்பட்டது, இந்த பார்வையாளர் மேடம் கட்டப்பட்டது, இந்த உடற்பயிற்சி கூடம் கட்டப்பட்டது.
சார்? கொஞ்சம் சார், கொஞ்சம் சார்.
எனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து வளர்ச்சி தான்.
ஓகேண்ணே.